எதுக்குடி இவ்வளோ நகை இந்த புடவெல்லாம் எனக்கு புரியல.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் மேட்சிங்கா இருக்கீங்க.
ஏய் தெரியாது, இந்த புடவை தான் எடுத்து கட்டணும்னு அவ தான் சொன்னான்.
ஏய், இந்த புடவை எப்ப எடுத்து ஞாபகமே வரலையே. எங்க புடவையே இல்லையே, அப்புறம் எப்படி உனக்கு ஞாபகம் வரும்?
ஆனா இவங்க புடவை ஏதாவது நம்மளே எடுத்து யூஸ் பண்ணிப்போமே. அப்ப இது யார் புடவை?
உங்க அப்பா கிரக பிரவேசத்துக்கு எடுத்தாருல்ல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை. ஐ மீன் அத்தைக்கு மாமிக்கு எல்லாருக்கும். கிட்ட இருக்கிற மாமி புடவையாடி?
ஆமா.
ப்ளவுஸ் எப்படி மேட்ச் ஆகுது? இதுக்கு அம்மாவும் வந்து இதோட பிளவுஸ் போடல. நானும் இவனும் தான் இதுக்கான பிளவுஸை தச்சுக்கிட்டோம். அவங்க தனியா தச்சுக்கிட்டாங்க. என்ன சொல்றீங்க?
ஆமாண்டி, அவங்க வந்து அப்போ ஏதோ உடனே கட்டணுன்றதுனால வேற புடவையோட புடவை மேட்ச் பண்ணிட்டாங்க பார்டர் கலருக்கு. இந்த பிளவுஸ் அப்படியே தான் இருந்துச்சு, எங்களுக்கு தச்சு வச்சுட்டாங்க அவங்க அப்பவே.
இப்பவே வா.
ம் இது எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது கட்டினது தானே. இவங்க ரெண்டாவது புது வீட்டுக்கு போனாங்களேடி, அப்படி அந்த வீட்டுல இருந்து ஆல்டர் பண்ணி போனாங்க.
ஓகே ஓகே, அப்ப எடுத்ததா?
இப்போ எனக்கு எல்லாம் பழைய பிளவுஸ் தான் கரெக்டாக இருக்கு, புதுசாக இருக்கிறதுல எதுவுமே செட் ஆகல.
மிளச்சிட்டீங்க அதான்.
ம் ஆமாம், இதுதான் உத்தேசம் இல்லை.
ஒரு டீ இல்லை. சேர்லாம் தனியாக இருக்கு, வீடு பெருசுதான்ப்பா. வரட்டும், என்னடா? என் தங்கச்சி தனியாக உட்காந்துப்பா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, என் கூடயே உட்காரட்டும், என் பொண்டாட்டி.
எங்கேயும் விட மாட்டேன். ஏன் கையை இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அப்படிதான் புரிய என்ன?
சரி சரி, கோவம் வேண்டாம்.
நீங்க ரெண்டு பேர் பேசி வச்சு போட்டீங்க, புருஷன் பொண்டாட்டி மேட்சா வந்திருக்கீங்களா? அது என்ன கதை?
நிஜமா அதெல்லாம் தெரியாதுடி.
நீங்களும் அண்ணா ஒரே மாதிரி மேட்சா இருக்க மாதிரி இருக்கு. ஷர்ட் கலர் மட்டும் தான் வேற, ஆனா பேட்டர்ன் ஒரே மாதிரி தெரியுது.
ஆமாம், இது நாங்கள் மூணு பேர் எடுத்தது காலேஜ்.
யாரா பழைய ட்ரெஸ் இன்னும் வச்சுன்னு இருக்கீங்க?
எல்லாம் அப்படித்தான்.
கலர்ஸ் மட்டும் மாற்றணும், பேண்ட் எல்லாம் ஒன்று தான். ஆனால் ஷர்ட் மட்டும் மூணு வித கலராக மாற்றணும். ஏன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்ல, அதனால. நான் காலையில் எடுத்து இதுதான் போட போறேன்னு சொல்லி என் கிட்ட இருக்கு நான் போட்டு வரேன்னு அவன் சொன்னான். கடைசியில் பார்த்தா இப்படி எல்லாம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகும் தெரியாது.
ஓகே ஓகே, புடவை கட்ட சரி, நகை எப்படி போட்ட?
நகையை ஃபோட்டோ எடுத்து அமிச்சதே அவ தாண்டி.
இப்போ உங்ககிட்ட இருக்க நாளைக்கு எப்படி தெரியும்?
அம்மா அவங்க கல்யாணத்துக்காக எடுத்துட்டு வந்தாங்க இப்போ போடுறதுக்கு.
அதான் நான் பார்த்தேன், போடுற நகை பண்ணி போட்டு வந்திருக்க, அவங்களுக்கு தெரியுமா?
போடுறேன்னா இப்போ யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா என்ன?
அது தெரியும், அதான் சொல்லிட்டு போட்டியான்னு கேட்டேன்.
ம் காலையில் போய் அங்கே தானே எடுத்து பார்த்தாங்க. அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு. இல்லைம்மா லூசுன்னு சொன்னேன். சரி புடிச்சது போ அப்படின்ட்டாங்க.
ஃபேமிலி
இல்லையா வத பட்டு புடவை கட்ட சொன்னான்.
அவங்க நலங்குக்கு எல்லாம் ஒரே காஸ்டியூம்ல இருக்கணுமா?
நீங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு ஒரே கலரில் வந்துட்டீங்க.
ஆமா, எல்லாருமே ஒரே மாதிரியா போட்டிருக்கலாம்ல.
நீங்கள் எல்லாருமே இந்த கலர்ல இருப்பீங்கன்னு தான் நான் நினைச்சேன். எனக்கு எப்படி தெரியும் அவன் இந்த புடவை தான் கட்டணும்னும் போது சரி உங்களுக்கு நீங்களாம் அதே கலர்ல கட்டுவீங்கன்னு நினைச்சேன்.
நீங்க ரெண்டு பேர் நீங்க ரெண்டு பேர் ஒத்துமையா இருக்கீங்க, நான் மட்டும் தனியா இருக்கேன்.
ஏன் கல்யாண பொண்ணு தனியாக தான் இருக்கணும்.
சரி வானத்து வந்து பக்கத்துல உட்கார், போர் அடிக்குது.
நான் என்ன வரமாட்டேன்னு நான் சொல்றேன்.
ஏய்,
இங்க பாரு, என் பொண்ணு இப்போ தான் என்கிட்ட இருக்கோம். நான் ஃபில்டராகவே இல்லை. தயவு செஞ்சு யாரும் கம்பல் பண்ணாதீங்க. ஓட்டிக்கிட்டே இருக்கான், எதுக்கும் பிடிக்க முடியல. அவங்க வீம்பு தான் முக்கியம்னு இருக்கான். தள்ளி வச்சே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் விட்டுறதாவே இல்லை.
உன் கூட தானே இருக்கு, அப்புறம் ஓவரா பண்ற?
பார்த்தவன் என் கூட இருக்கிறத இன்னைக்கு நான் அந்த பைக்குக்கு திட்டணும் அன்னைக்கு தள்ளி வச்சவ தெரியுமா? என்ன பார்க்குறா? நான் உண்மையாக தான் சொன்னேன்.
பைக்குக்கு தள்ளி வச்சவ. அதுக்கப்புறம் கூட பேசலாம் கூட எதுவும் இல்லை.
இல்லை.
இன்னைக்கு நைட் யார் கூட தூங்குனீங்க?
நீங்கள் ரைடு போயிட்டு அந்த சந்தோஷத்தில் என் கூட கொடுத்தீங்க.
ஓ அப்படி.
ஏய், நான் சாதாரணமாக தான் சொன்னேன். நீ ஏதோ டபுள் மீனிங்காக தப்பாக புரிஞ்சுக்காத.
இப்போ என்ன, அன்னிலேருந்து நான் தள்ளி வைக்கிறேன், அவ்வளோதானே?
நீ திருப்பி பைக்கில் ஏற மாட்டேன்னு சபதம் கிபதம் போட்டு அடி வாங்கிடுவேன்.
இல்லை, அதுக்காவது ஆப்ஷன் இருக்கும்ல. உங்க மேலே உட்காரக்கூடாதுன்னு முடிவு பண்ணா
கொன்றும் உன்னை நான். என்ன நீ
கொன்றுவீங்க.
கொன்று உனக்கு கொண்டுட்டாலும் பாரு, இந்த மாதிரி வேண்டாத யோசிக்காத.
தள்ளி வச்சிருக்கேன்ல, அப்போ எப்படி இருக்கணும்னு இருக்கும், அப்படி இருக்கிறேன்.
ரொம்ப படுத்துறமா நீ என்ன?
நான்
பார்
ஆரம்பிக்கிறது இவர் ஆரம்பிச்சிருவான், அப்புறம் அவ கண்டினியூ பண்றா. தேனும் சரிதான், ஆரம்பிச்ச விஷயத்தை இவர் மறந்துடுவாராம், இவர் சமாதானம் ஆயிடுவாரு. அதே மாதிரி அடுத்தவங்க சமாதானம் ஆயிடுன்னு எதிர்பார்ப்பாரு.
என்ன அரசுல குறை நீ திட்டு வைக்கிறியா?
ஏன்
இந்த மாதிரி டைலாக்ல அவன் தானே பேசுவான், அதான் கேட்டேன். Sorry sorry sorry.
இல்லை மேம், நீ பேசு. எவ்வளோ இதுதான் நான் சொன்ன உனக்கு சமாதானம் ஆகலன்னு சரிதா? இப்படி ஒரு பஞ்சாயத்து கிளப்பி என்னை இரிட்டேட் பண்ணுவ, மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நீ மறந்துட்டு வந்து உடனே கொஞ்சுவ, உடனே நானும் கொஞ்சணும்னுவ. எனக்கு அது வரல.
என்னடா வர வர கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு நீ. என்ன எல்லாம் என்னைய திட்டுறீங்க? ஆரம்பிக்கிறவங்க தானே கேட்க முடியும். அவளை ஆரம்பிக்கிற ஆரம்பிச்சு வச்சா அதுக்கப்புறம் அவளுக்கு ஓடிட்டே தான் இருக்கும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு கேட்குறேன்ற பேச்செல்லாம் கேட்கறது குட்டிமா. அதான் சமாதானம் பற்றி கூட்டு போகலான்னு பார்த்தா நடக்காது போல இருக்கு. இவங்க இன்னும் பிரிச்சு விட்டுருவாங்க போல இருக்கு.
அத்து நான் சொல்றதுதான், கல்யாணத்துல ஸ்டேஜ் பின்னாடி சேர் போட்டு உட்காந்துரு.
முடிவு பண்ணிட்டா நீ இங்கிருந்து மண்டபத்துக்கு போனதுக்கப்புறம் யாரையும் பார்க்கறதால யாரையும் கூட பேசுறதாவே இல்லை.
யாரும் நான் தானே, வேற யாரு புரியும்? யாரும் அவனை தான் தள்ளி வைக்க முடியும். அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு எங்களை கல்யாணத்துக்கு கூட கூட்டு வர மாட்டேன், பார்த்துக்கீங்கன்னு கூட்டு போயிடுவேன்.
என்ன ஓவரா பேசுற?
இல்லை மிரட்டுறீங்க, பிளாக்மெயில் பண்றீங்க. ஏற்கனவே என்னை தள்ளி தான் வச்சிருக்கா தெரியுமா? இன்னும் சரியா பேசுறது இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு வேண்டாம் விருப்பம் பார்க்குறா அவ.
எங்களுக்கு உங்களே சேர்த்து சொன்னா
அது ஏதோ சொல்லிட்டா நான் மூடோட்டா இருந்தேன்ட்டு.
இப்படி படுத்துறல, இன்னும் படுத்துவடா நீ.
நான் பண்ண மாட்டேன், நீங்கள் ஏற்றி விடாதீங்க அவளை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அங்கே இருந்தால் தான் அவள் தள்ளி இருக்கான்ட்டு இங்கே கூட்டு வந்தா நீங்கள் பக்கத்தில் இருக்க அவளை பிரிச்சு எங்கன்னா கூட்டு போயிருவீங்க போல. இருக்கு பிடிக்குது இவ தள்ளி இருக்கிறது. ஏற்கனவே சொல்லிட்டா, கேரளா வரைக்கும் உங்க பேச போகிறது பழக போகிறது இல்லை. நான் என்னெல்லாம் யோசிக்கணும் யோசிச்சு வச்சுக்கணுமோ மொத்தமாக சமாதானம் பற்றிக்கிறாங்களாம். சமாதானம் பற்றி டயர்ட் ஆயிட்டாங்களா அவங்க. என் தங்கச்சி அப்படி உண்மையை சொல்லிட்டா. அவளை சொல்ல மாட்டேன்னு நினைச்சேன், பரவாயில்லையே. ஏய் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னும் தெம்பா இது பண்றா. வாங்க போறப்ப முன்னாடியே சமாதானம் ஆவா. உன் தைரியத்தை தான் இவ்வளவு பண்றா. இப்ப என் தங்கச்சி இவ்வளோ நாள் இது பண்ணிருக்கீங்க. நான் வந்ததுக்கு அப்புறமா தைரியமா முடிவு எடுக்கிறாள், எடுக்கட்டும். ஏத்தி விடாதீங்கடா, கேண்டப்பி பண்றீங்க எல்லாம் சேர்ந்து. ஆமா அவரை வச்சு செய்ய
அதானே வந்ததுன்னு வைய மூக்க குத்திடுவேன்.
ரவுடிங்க கிட்ட பேச முடியுமா? போடா. ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் மூஞ்சி வானா கூட என் பக்கத்துல எப்படி உட்காந்து எனக்கு சமாதானப்படுத்துவா தெரியுமா? எப்படி கொஞ்சமா தெரியுமா? இப்போ ஒன்றும் கிடையாது. சீ போட்டு போயிட்டே இருக்கா. இந்த எனக்கு நாலு வாட்டி சண்டை போடுற, அப்போ நான் அப்படிதான் போக முடியும். அவனை இழுத்து போட்டு அடிச்சிருவோம் பார்த்துக்கோ.
காலைல நலங்கு கூப்பிட்டு என்ன கதை இங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு டிக்கெட்டுங்களையும் காணோம்.
அம்மே, என்ன தாண்டா உன் பிரச்சனை?
காலைல நலங்குதான் என்ன கத்துவாளோ? இப்ப கொஞ்சுவாளா?
டிக்கெட்டுங்களா எங்க?
எல்லாரும் அங்கதான் உங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
இல்ல புரியல, என்ன இங்க வர சொல்லிட்டு அவங்க அங்க போறாங்க, என்ன கதை? அப்போ நலங்கு வைக்கலையா நீங்க?
வைக்கிறா சாயந்தரமா.
சாயந்தரமா? இது என்ன கதை?
பேசுறீங்க சரிதாம்மா.
இதுவா உங்க மாமிங்க உங்க அத்தை அங்க வைக்கிறாங்க காலையில.
எனக்கு அடி பாவிங்களா, அதே அடி மறைச்சிங்க?
அப்புறம் அங்கேயே தங்கிடுவல்ல. என்ன அத்தோ இங்க வரதுக்கு எவ்வளவு ஃபீல் பண்ற?
காலைல நலங்குன்னு தானே வந்தேன்ல, அந்த நலங்கு முடிச்சுட்டு வந்திருப்பேனே.
என் கூட இருக்க ஆசை இல்ல.
இல்ல இல்ல அண்ணி, அந்த பொண்ணு காலையிலே வந்திருக்கும். இப்ப எல்லாமே அதானே பண்ணோம்.
இவ ஒருத்தி, நீ என்னடி அப்படி மாறிட்ட?
பொண்ணை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பண்ணும்?
எப்பவுமே ஒரு மாதிரி இன்டைரக்டா என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும். எதா இருந்தாலும் அவங்க பிளட் ரிலேஷன் சொல்லுவேன். உன்னை வந்து சொல்லணும், ஆனா நான் சொல்ல தேவையில்ல, நாங்க கூட இருந்தாலும் நாங்க ஃபேமிலின்னு தெரியும், ஃபேமிலி அந்த மாதிரிலாம் பேசுவோம். அது
சரி, அது பேசினா பேசுது,
ஆகும்ல.
அது கம்மியாக தான் ஹர்ட் பண்ணும்.
ஆமா ஆமா,
இங்க நான் கூட்டு வந்து தப்புன்னு யோசிக்க வைக்கிறீங்க பார்த்துக்கோங்க.
விட்டுட்டு அது நலங்கு இருக்கக்கூடாதுன்னு தான் யோசித்தேன்.
சாயந்தரமா போற ஐடியாவில் இல்ல.
நைட்டு தான் அது வைக்கிற நலங்குக்கு நான் இருந்தேன்னா அது வேணும்ட்டு இரிட்டேட் பண்ணும். அது பேசும், அண்ணா எனக்காக பேசாமல் தயங்குவான். சரி அண்ணானோட நிம்மதி கெட வேணான்னு தான் நான் இங்கே வந்துட்டேன். இந்த நலங்குக்கு இருந்து வந்திருப்பேன்ல.
சாரிடா,
பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அது எப்படியும் கல்யாணத்தில் வச்சு செய்யும், பார்த்துக்கலாம்.
என் கூட ஸ்டேஜில் நிக்க போறது நீ, புரியுதுல்ல?
ஒன்றும் இல்லை அண்ணி.
மூணாவது மனுஷங்க பேசுறதெல்லாம் மண்டை கேட்டுக்காத.
ஆ ஓகே அண்ணி, நான் ஏற்றிக்கல.
அப்புறம் பேக்கிங்லாம் முடிஞ்சிச்சா?
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு அண்ணி. அம்மா அதெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணணும். ஐ மீன் என்ன சொல்லுவாங்க, சடங்கு என்னென்னவோ ஐயர் சாமான் அதெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணணும். என்ன சொல்றது, நேற்று லிஸ்ட்டு விட்டு போச்சு செக் பண்ணும்போது. இன்னைக்கு வாங்கிட்டு வந்து வைப்பாங்க, அதை பேக் பண்ணணும்.
உங்களுக்கு வைக்கிற பேக்கிங் ஆப்பு.
ஏய், அங்க எப்படி ரூம்ஸ் பிரிச்சிருக்கீங்க?
மண்டபமே தெரியாது.
ஒண்ணுமே தெரியாதா?
ஆ ரூம்லாம் இருக்குன்னு எனக்கு தெரிலடா.
என்ன கட்ட மாட்டாங்களோ? ஏன் மண்டபம் பக்கத்துல ஹோட்டல்ஸ்ல ரூம் போட்டிருக்கேன்.
இல்ல ரூம் போட்டுட்டீங்க.
பொண்ணு மாப்பிள்ளையே பக்கத்து ஹோட்டல்ல தான் தங்க போறாங்க.
ஏண்டா
நம்ம ஃபேமிலி சொந்தக்காரங்களை பத்தி தெரியாதா? உங்களை ப்ரைவேட்டாக ரெடியாக விட மாட்டாங்க, வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதான் சொந்தக்காரங்களுக்கும் அவங்க போட்டாச்சு. சில பேர் மண்டபத்தில் தங்கிப்பாங்க. ஃபாரின்ல வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அவங்களுக்கும் அங்கே தான் ரூம். அதான்
கேர்ள்ஸ் தனி ரூமா?
அதெல்லாம் எனக்கு இருக்கும். நானும் என் பொண்டாட்டியும் ஒரே ரூம். என்ன
தெரியலடி.
மண்டபத்துலேயே முடிஞ்சா தங்கிக்கலாம்.
நமக்கு ரூம் போட்டிருக்கேன்ற நீ என்ன ரூமில் தான் நாம இருக்கோம். சும்மா வெறுப்பேத்தாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். தள்ளி வைக்கிற கோர்ட்டில் நான் வேண்டதை பண்ணிடுவேன். இப்போவே சொல்லிட்டேன், உடனே மாத்திராது. பைத்தியம் பிடிக்குது எனக்கு தள்ளி வைக்கிற. என்னதான் பிரச்சனை சொல்லியும் தள்ளி மாட்டேன். காரணம் எதுவுமே தெரியல, ஒத்துக்கிற மாதிரி இல்லை.
என்ன போமேன், சும்மா உனக்கு விளக்கி விளக்கி டயர்டாயிடுது.
ஒன்றுமே இருக்கல, இரு பார்த்துக்கலாம். வாங்குறேன். ரொம்ப தான் கோவமா இருக்கும். நான் என்ன பண்ண, பயத்துக்காக ஒரு வார்த்தை விட்டு இவரே தண்டிக்கிட்டோம். சில பல பிளானை போட்டு அதுங்க மூணு சிக்கிச்சு. நான் உண்மையை சொல்லிட்டேன். ஒருத்தனை வேற என்ன பண்ண தரமாட்டேன். காரம் ஓட்டக்கூட சொல்கிறேன். இதெல்லாம் எழுத்துக்காக சின்ன சின்ன விஷயம் தானே. கோவமா இருக்கா? சரி இரு பார்த்துக்கலாம்.
ஆ கை எதுக்கு இருக்கிறீங்க?
இருக்கும் இருக்கிறோம். உனக்கு என்ன?
இருக்கிறது என் கைப்பக்கி மோதிரம்ல.
சரி சரி சரி, மூதா போட்டிருக்கன்றதை கவனிக்கல.
மாடு மாடு மாடு.
இப்போ என்கிட்ட பேசுறது திட்டத்துக்கு மட்டும் தான் நீ பார்த்துக்கோயேன்.
டீச்சர் ஏ நீ எழுந்து இங்க வந்துடுறேன், இவன் உன்னை பேசவும் விட மாட்டான், இவனும் பேச மாட்டான்.
இதுக்கு பிடிச்சி வச்சிருக்கானே, எங்கேருந்து நகருவா? பாருங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எங்கன்னா கூட்டு போயிடுவேன். பொண்டாட்டி பார்த்துக்கோங்க. போட்டு உங்க கூட கொஞ்ச நேரம் இருக்கட்டும் கூட்டு வந்திருக்கேன். அது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தேவை இல்லாமல் ஏதாவது சொன்னீங்கன்னு வைங்க, அவ்வளோதான்.
ஆ, சரிப்பா.
இது செட்டு உங்களுக்கு க்யூட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா? Thanks.
Welcome. Aunty தச்சு எடுத்துட்டு வந்தாங்களா?
ஆமா.
சாரி கூட உங்களுக்கு நல்லா இருக்கு.
Thank you Nathu.
உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரா?
ஆஹா, அவனும் பண்ணல. நான் பண்றதுக்கு டைம் வந்து பிஸியா இருக்கேன்.
ஃப்ரீயாக இருக்கீங்க பாரு, ஃப்ரீயாக தான் விட்டுருக்கார் போல. அதுக்கெல்லாம் ஒரு வாரம் போல் என்ஜாய் பண்ணுங்க.
இப்படி ஒரு வாரம் இருந்தால் அது உனக்கு நிஜமத்தில் இல்லை.
அதான் தெரியுமே.
ஓகே, அது நடந்து இல்லைல்ல, வா கிளம்பலாம்.
ஆனால் போங்க
போலான்னு சொன்னேன்.
போங்கன்னு சொன்னேன்.
ரொம்ப பண்ணுறமா நீ?
நீங்களா நானா?
தான்
ம், இது சமாதானப்படுத்தி ஆகணும். இல்லை இங்கே இருக்கவும் கூடாது, இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணவும் கூடாது. இப்படி கழுத்தை லாக் போட்டு வச்சிருக்கீங்க.
அது
என்ன
ஏதோ கோவத்தை உள்ள வச்சிருக்க, அது என்னன்னு மட்டும் சொல்ல.
கோமாவே இல்லை.
சரி, வருத்தமாக இருக்கு அப்படித்தானே?
நான் தான் சொல்லிட்டல, என் மண்டைக்குள்ள ஒரு விஷயம் ஓடலைன்னுட்டு.
இப்போ உனக்கு உங்கள் அண்ணன் கூடாது இருக்கும், அதான் யோசனை. இங்கே ஒருத்தர் இருக்கா, அவனை பற்றி உனக்கு என்றைக்குமே யோசனை வராதுல்ல?
பற்றி என்ன யோசிக்கணும், என்ன யோசிக்கணும்னு கேட்டேன்.
பொண்டாட்டி மட்டும்தானே முக்கியம்னு நினைக்கிறேன். என் பொண்டாட்டிக்கு நான் மட்டும்தானே முக்கியமாக இருக்கணும்.
அப்படிலாம் இருக்க முடியாது.
என்ன யோசிக்காம இப்படி சொல்ற?
வேற எப்படி சொல்லணும்?
உன் புருஷன் மட்டும்தான் முக்கியமாக இருக்கணும் அப்படிதான் சொல்லுவேன். சொல்லுவேன் ஒன்றும் பிடிச்சி
நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலையே.
அதான் சொல்லிட்டியா நான் முக்கியம் இல்லைன்னு?
இதுக்கு என்ன இங்கே பேசத்தானே வந்தோம்.
உன்கிட்ட அங்கே பேச முடியுன்றதுனால தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
கூப்பிட்டு வந்தீங்க.
ஆமாம், எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நகை போட்டிருக்கேன். எனக்கு வேணும் எதிர்ப்பு வைக்க முடியாது
அது
தெரியும்
என்ன தெரியும் உங்களுக்கு?
என்ன பிடிக்கலன்ட்டு.
ஓ பிடிக்கலன்னு தலை குளிச்சதுனால பூ வைக்கல.
தலை குளிச்ச மேடம் பூ வைக்க மாட்டேங்க.
சாருக்கு இன்னைக்கு என்ன டேட்டு ஞாபகம் இருந்தா தானே.
எனக்கு என்ன கேட்டு
நான் அப்படியே தான் இருக்கேன், நான் மாறல. நீங்கள் தான் மாறி இருக்கீங்க.
மாறிட்டு சும்மா என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. இதில்
கொண்டு பழி மேலே போட்டு ஈஸியான வேலை அதானே உனக்கு.
சண்டை பொண்ணு மல்லு கட்டினா என்ன வம்பிழுக்கணும். என்ன பண்ணுமோ பண்ணுங்க. எவ்வளோ அடிச்சாலும் தாங்கிக்கிறேன். சூட்கேஸில் இந்த ட்ரெஸ் எப்படி போச்சு? என் பையன் வேண்டாத வேலை ஏதாவது பார்த்துருக்குமோ? ரூம்ல கூட இல்லையே. நம்பி இந்த ரூம்குள்ள வராமே நம்பலாமான்னு தெரியல. சரி ஃபர்ஸ்ட் போய் தேடுவோம்.
மாவலி வந்தியா? இதுக்கு தான் வெயிட் பண்ண. வாடிப்பா, இப்போ அந்த ரூம் விட்டு வெளியே போகணும்னு பார்க்குறேன். இல்லையா வைக்கிற
எங்க தெரியும், இதுக்கு தான் ரூம் வரத்துக்கே பயந்தேன்.
கோர்த்துக்கே பயந்த.
இறக்கி விடு மேன்,
முடியாது.
Please.
No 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 no
பேசலாம், இறக்கி விடுங்க.
முடியாது குட்டிமா, முடியாது.
ம். எந்த ஊர்ல இறக்கி விடுறது?
என் ஊரில்
என்ன
இப்போ என்னன்னா
சூட்கேஸ்லேருந்து என் ட்ரெஸ் எடுத்தது நீங்கள் தானே?
நான் இல்லையே.
உண்மை சொல்லுங்க.
தெரியாது
ட்ரெஸ் எங்க?
தெரியாது.
வேண்டாத வேலை வேண்டாம். அது ரிசப்ஷன் ட்ரெஸ் தெரியும்ல.
என் ட்ரெஸ்ஸோட இருக்கு போதுமா?
எதுக்கு இந்த வேலை பண்ணீங்க?
ட்ரெஸ் தேடி ரூம் உட்காருவீங்க இல்லைன்னா
இதெல்லாம் உங்களுக்கு தப்புன்னு தோணல? எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பிட்டாங்க, வாங்க போலாம்.
ரூமே போகலாம்
விளையாடாததெல்லாம் மாட்டிப்போம்.
சொல்லிக்கிறேன்.
மாப்பிள்ளை கூட போகாம என்னங்க தனியா போறது?
அவங்க அக்கா இருக்காங்க.
வாங்குவீங்க நீங்க. ஏன்னா அவங்க தங்கச்சி எனக்கு ஒன்றும் பிடிக்கல.
என்ன வார்த்தை சொல்ற நீ? சரி சரி, தெரியாம சொல்லிட்டு அதுக்கு வார்த்தை சொல்றேன். தள்ளி வச்சிருக்கேன், எனக்கு பிடிக்கலன்றா.
ஆமா பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, என்ன விடுங்க.
முடியாது முடியாது.
ஆ இருக்காத,
போட்டோம், பொறுமையா போகலாம்.
ஒன்றும் தேவையில்லை, என்ன விடுங்க.
அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அது தங்கச்சின்னு சொன்னல, போ.
உங்ககிட்ட பாரு, கீழே தட்டி விட்டு போனா
அப்படிதான் போவேன்.
அப்பளம்
முடியாதும்மா, வழி முடியாது.
ஒன்றுதான் அப்பளம்.
No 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 no.
ஹேட்டியும் சொல்லியிருக்கேன், நான் கோவமா இருக்கேன்.
இருந்துக்கோங்க. நீங்க வர வச்சீங்கல்ல, அவங்க அக்கா தான் உனக்கு முக்கியம்னு சொல்றீங்க.
நான் ஏன் சொன்னேன்? இப்போ
வச்சுட்டு போ போனா
உனக்கு வேணா கதவு உடச்சிட்டு போ.
கிறுக்கு கிறுக்கு என்னாச்சுன்னு தெரியல. கிறுக்கு போகிறவங்களும்
காது அடைச்சிட்டு இருக்கு.
வாதக்காரமா. ம் இவ்வளோ கிட்ட வந்துட்டேன்ல,
வந்து என்ன பிரயோஜனம்?
வலிக்குதான், எக்கி நிக்கிறேன்ல.
ஜெய இறங்கிக்கோ.
என்ன பூச்சி உன்னை தனியா விட மாட்டேன் பூச்சி. என்ன என்ன பூச்சி நான் வாக்கு கொடுக்கணும்?
உன் வீட்லயே தள்ளி வச்சுட்டேன்.
அங்க புருஷன்ல
ஒரு ஒரு வாரம் வந்துட்டு போலாமா?
மே
ஹோட்டலில்
மண்டபத்துக்கு தானே போறோம்.
சும்மா சாஸ்துக்கு போயிட்டு ரூமுக்கு போயிடும்.
சரி
அங்கே நம்ம ரூம்ல நான் கொஞ்சம் நேரம் போயிடும். அப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்கோ. இந்த டீலுக்கு ஓகேன்னா சொல்லு. இல்லை நீ கிளம்பு, ரிமோட் ஆன் பண்ணுறேன். நான் வரல, நான் ரிசப்ஷனுக்கு வரேன்.
போகலாம்
ரெண்டு எனக்கு இதான் வேண்டாம்.
போகலாம், புரியுதுல்ல?
அப்போ சரி போகலாம்.
ரவுடி.
வரல.
எதுக்கு இவ்வளோ பெரிய ஹீல்ஸ் போட்டிருக்க?
ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆள் என்னத்துக்கு ஆகுறதுன்னு சரியா அது தெரியும்ல.
ம்.
ஏமா என்ன சொல்றான்?
தாத்தா
இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு எதுக்கு போட்ட? அந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு எதுக்கு போட்ட? கைட்டு.
பூச்சி அதெல்லாம் கேட்ட முடியாது.
ஏய் கைட்டுன்னு
கத்தாத.
இருக்கும், அப்புறம் பார்த்துக்கிறேன்.
பஞ்சாயத்து ரூம் விட்டு வெளியே வந்துட்டோம்.
இல்லைன்னா மட்டும் போய் இருப்பேன். நல்லா உங்களுக்கு கிளம்புவோம்.
கே தாத்தா
செருப்பு கட்டு கொடுன்னு.
தரங்குச்சி வெளியே.
அப்பனா சரி.
பிராடு ஏறு உனக்கு இருக்குமா உனக்கு?
ஏய் உனக்கு அங்கே இருக்கு. கொண்டுடுவா பார்த்துக்கோ. டவுன் பொறுப்பித்ததா
ஏய் என் கூட பேசாம இங்க என்ன ட்ராக்கு?
உங்க கூட தான் பேச வந்திருக்கேன்.
எங்க வந்துருன்னு
முடியாது.
பேத்துறடி. சரி பக்கத்துல வந்து நில்லு.
மாட்ட மாட்ட மாட்டேன்.
பண்ணு, எவ்வளோ பண்ணணுமோ பண்ணு.
என்னவா?
தெரியல. சரி எல்லாம் போங்க, நாங்க தூங்கணும். பிச்சே போடுவேன் பிச்சி. நீ வெளியே போ. என்ன கேர்ள்ஸ் ரூம், நீ வெளியே போ. ஓவரா பண்ண அப்புறம் மண்டபத்திலே விட்டுருவேன். மண்டபத்துல விட்டுருவேன்.
அவன் அவன் பொண்டாட்டி கூட தான் தூங்கட்டுமே.
ஏன் சார் உங்களுக்கு உங்க பொண்டாட்டியோட ரூம் தேவைப்படுதோ?
எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன இழுத்தன்னு வைய.
அப்ப அதான் உண்மை.
அது வந்து
ஏ மேன், என்னால பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எனக்கு புரியல.
என்ன கலி எல்லாரும் சேர்த்து வைக்கிற? அப்ப இதே நீ தானே பண்ணணும்.
என்ன என்னடி புரோக்கர் ரேஞ்சுக்கு பேசுறீங்க?
இப்ப அது மாதிரி தானே பண்ற.
ஆறுங்க.
நான் கூட வேணும் ட்ரெஸ்ஸிங் உனக்கு தேவையா?
எனக்கு எந்த பையனை பத்தியா ஒன்றும் தேவையில்லை, மண்டபத்துக்கே போறேன்.
காலை எடுத்து வச்சு போய் வெட்டிடுவேன். என்ன தங்கச்சி மிரட்டுற? நீங்க எவ்வளோ அண்ணன் கிட்ட வந்தீங்கன்னு வைங்க, எங்க தூக்கி போயிடுவாங்களோ பாத்துக்கோ.
என்ன கலி ரொம்ப காண்டா இருக்காரு.
அதுதான் எனக்கும் தெரியல, என்னன்னே தெரியல. நாங்கள் அஞ்சு நிமிஷம் பேசினா ஒரு மாதிரி மூட் அவுட்டாவே இருக்கும்.
என்னடி சொல்ற?
ஒரு மாதிரி என்ன சொல்றது, கிளம்சியான மைண்ட் செட்லயே இருக்கும் ரெண்டு பேருமே. ஒருத்தர் சாஃப்டா பேசுனா ஆப்போசிட்ல இருக்கவங்க சாஃப்டாவே பேச ரெடியா இல்லை. ஹார்ஷா தான் பேசுறோம். அது ஏன்னே எங்களுக்கு தெரியல. தனியா இருக்கும்போது யோசிச்சு பார்த்தா என்ன கான்செப்டாக இந்த சண்டை போட்டோம், ஏன் போட்டாரு அப்படி தோணுது. கிட்ட வந்த உடனே வேற ஏதாவது ஒரு சண்டை வந்துருது.
ஏய் உங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டானா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது எங்களுக்கு. இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, அது எங்களுக்கே தெரியல. கல்யாணம்லாம் முடிட்டோம், பொறுமையாக பேசினாதான் புரியும்.
அதுக்கு உன் வீட்டுக்காரர் காத்துட்டு இருக்கணுமே.
அங்கே பிரச்சனையே அதுதான்.
சரி எல்லாம் கொஞ்ச ரெஸ்ட் எடுங்க, அப்போதான் ரெடியாக கரெக்டாக இருக்கும். என்ன போகிறாங்க?
ஃபோர் ஓ கிளாக்.
எல்லாரும் பண்ணி போறீங்களா என்ன?
ஆச்சா பொண்ணு மட்டும்தான். ஒரு மேக்கப் ஃப்ரீ, அதை பொண்ணோட தங்கச்சி பண்ணிப்பாங்க.
என்ன இதுக்கு நீ கோத்து விட்ட?
ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றேன்
சார் அதை நான் என் கல்யாணத்துக்கு மட்டும்தான் மாத்துவேன். பிச்சு முழுங்குச்சு.
பண்ணி காமிப்பாங்க. ஒரு பியூட்டிஷியன் விஷயம் இருக்குது, யாராவது வேணா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிரைடுக்கு பண்ணும்போது ஒருத்தவங்களுக்கு ஃப்ரீ சாரி டிராப்பிங் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, ரீப்ளே பண்ணி வாங்கி.
ஆமா.
ஐயோ ரெஸ்ட் எடுத்து நம்ம ரெடி ஆகிட்டு வருவோம், வா போலாம்.
நான் தான் சொல்லிட்டேன் நீங்க கேர்ள்ஸ் தான் இருக்க போறோன்ட்டு.
வேண்டாம், தூக்கி போய்க்காத, ஒழுங்கா வந்துரு.
No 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 no.
அம்முல வாமா.
முடியாதுங்க.
இன்னும் பிரச்சனை.
பத்து கூட நுழையாம இப்படி கூட்டு வந்திருக்கீங்க, வெறுப்பேத்தாதீங்க.
தூக்கி போயிடுவேன், பார்த்துக்கோ.
என்ன கிளி இந்த பையன்? ஏய், போயிட்டு சமாதானப்படுத்திட்டு அப்பதான் நைட்லாம் ஒன்றா நிற்க முடியும்.
மாட்டினாலே விட மாட்டார். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
கொஞ்சம் போடி.
இல்லை எனக்கு வராதுடி. எங்களுக்குலாம் நீங்களே தான் ரெடி ஆகணும். ஆமா என்ன ட்ரெஸ் இப்போ வரைக்கும் எனக்கு என்ன ட்ரெஸ்ன்னு சொல்லவே இல்லையே. இப்போ நீ பேக் பண்ணி வச்ச ட்ரெஸ்லாம் என்ன? நீங்க காலையில கட்ட போகிற சாரி, அதுக்கப்புறம் சாரியை கட்டிட்டு மாற்ற போகிற ட்ரெஸ்ஸு, இப்போ நைட்டு ரெஸ்ட் எடுக்க போடுற ட்ரெஸ், அந்த மாதிரி ட்ரெஸ் தான். மெயின் ட்ரெஸ் தான் நான் பார்க்கவே இல்லையே.
இல்லை உனக்கு தெரியாதுல்ல.
இந்த பக்கம் வரவே மாட்டேன்.
போடா போடா, எனக்கு என்ன அவசரம் இருக்கு. எல்லாரும் ஃப்ராக் போட போறோம், ஃப்ராக்.
ஃப்ராக்கா?
அதாண்டி அந்த பக்கி ஃப்ராக்கு.
ஃப்ராக்னா ஷார்ட்டாக இருக்கும், கவுன் தான் ஃபுல்லாக இருக்கும்.
ஏய் விடு, நம்மளும் ஒரு காலத்துல கவுனை தான் ஃப்ராக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சோம், தெரியாதா?
அதாவது நம்ம வீட்டில் நாலஞ்சு வருஷம் வரட்டும் அப்படின்ற கான்செப்டுக்காக கவுன் சைஸ்க்கு ஃப்ராக் வாங்குவாங்க.
புரிந்தது புரிந்தது. நீயும் அதே மாதிரி ஒரு ஃப்ராக்குன்னு நினைச்சிட்டேன்.
கவுனு
ஆமாம், நீங்கள் கவுன், நாங்கள் கோட் ஷூட்.
வர்றா லெஹங்கா வந்து கேரளாக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் இங்கே லெஹங்கா சூஸ் பண்ணாமல் இங்கே ஃப்ராக் சூஸ் பண்ணீங்க?
லெஹங்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை எங்களுக்கு, லெஹங்காவும் வேண்டாம். அதனால ஃப்ராக்கை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நம்ம எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். லெஹங்கா வந்து நாங்கள் போட்டுக்கோங்க.
ஓ அப்படி முடிவு பண்ணிட்டீங்களா? Okay okay. ரீமாக்கு எடுத்தீங்கல்ல?
எதுக்கு எது எடுத்தாலும் ரீமா ரீமான்னு கேட்குற?
நீங்கள் எதுக்கு இப்போ மூஞ்ச காட்டுறீங்க?
விஷயத்தில் அவளை தான் சேர்க்குறேன், இந்த கேங்கில் அவளை தான் சேர்க்குறேன்.
சரியா இருங்க.
உங்களை மாதிரி அவள் ட்ரெஸ் போட்டானா நான் ஒத்துக்க மாட்டேன்.
சபா என்ன புத்தியும் பிரச்சனை.
எனக்கு பிடிக்கல.
பிடிச்சிருக்கு.
எனக்கு வேண்டான்னு.
எனக்கு வேணும்.
ஏன்டா அவள் விருப்பிக்கிற?
எங்க போயிருக்கிட்டேன்னு
கேட்குறேன், அவள் அந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாது.
ஈஸ்மா.
வேண்டாம், அப்புறம் அவளுக்கு கொடுக்கணும், சிவா கொடுக்கணும்னு.
சிவாக்கும் எடுக்கல, அவங்க ஃபேமிலிக்கும் எடுக்கல.